நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், வாழ்க்கையில் யாரையுமே குறைத்து மதிப்பிடவே கூடாது சார். யாரையும் காயப்படுத்தவும் கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் வேணால் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம் சார். ஆனால் நேரம் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த நேரம் என்பது உங்களை விட சக்தி வாய்ந்தது என்பதை நீங்கள் எந்த நிலையிலும் மறந்து விடவே கூடாது சார். சார், ஒரு உதாரணத்துக்கு பறவை உயிரோடு இருக்கும்போது அது எறும்புகளை பூச்சிகளை தின்னும் சார். அதே பறவை இறந்தவுடன் எறும்புகள் பறவையை தின்னும் என்பதை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால தான் யாரையுமே எப்பவுமே குறைத்து மதிப்பிடவே கூடாது. காலமும் சூழ்நிலையும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம் என்பதை நீங்கள் மனதில் வைத்து கொண்டு தான் வாழ வேண்டும். அதனால தான் சார் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் போடுவாங்க சார். போடுற திட்டங்கள் எதுவுமே பலிக்காது. என்ன சார் நான் போடுற திட்டம் எதுவுமே பலிக்க மாட்டுதே சார், நிறைய பேர் கேட்குறாங்க. திட்டம் எது போட்டாலும் ஒன்றுமே நடக்காது என்பதில் துளியும் சந்தேகமே வேண்டாம் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளதோ உங்கள் ஜாதக கட்டத்தில் அதன்படி தான் சார் செயல்படும். நீங்கள் போடும் திட்டங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என்றால் உங்கள் கட்டம் தான் சார் சொல்லும். உங்கள் கட்டம் தான் பேசும். உங்கள் திட்டம் எதுவும் பேசாது. அந்த திட்டம் செயல்பட வேண்டும் என்றால் கட்டத்தில் இருக்கணும் சார். அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் திடீர்னு ஒரு யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய ஒரு ஆசைகளையும் அபிலாஷைகளையும் அளவுக்கு மீறி வச்சு மிகப்பெரிய பொன் பொருள்லாம் சம்பாதித்து கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போனவங்களாம் இருக்கிறான் சார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஆசைப்பட்டு மோசம் போயிருப்பாங்க சார். சார், என்றைக்குமே ஒழுக்கமான குணத்துடன் இருக்கணும் சார். நேர்மையான எண்ணங்கள் என்றைக்குமே மனிதனை வாழ வைக்கும் சார். இதில் ராகுன்றவர் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அளவுக்கு அதிகமான ஆசைகளை தூண்டி தூண்டி விட்டு அந்த ஆசைகளினாலேயே சிதறடிக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு சார். ராகு கேதுக்கள் எல்லாமே பின்னோக்கி தான் சார் நகரும். ஆனால் அதுங்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த ராகு கேது தசை வருதா மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஆசைகளை தூண்டி விட்டு அந்த ஆசைகளை அனுபவிக்க வைத்து மாபெரும் இருட்டில் போய் தள்ளிடும் சார். அது ராகுன்னாவே ஒரு மாயை கிரகம். ராகுன்னாவே ஒரு பச்சோந்தி. நல்லவன் போல் பசுத்தோர் பசுத்தோல் போர்த்திய புலி போல பேசுவாங்க. ஆனால் அது பசுவா புலியான்னு தெரியாது. ஏமாத்தின பிறகு தான் சார் அது வந்து புலி. உள்ளே வந்து இவ்வளவு நேரம் வந்து நம்மக்கிட்ட நல்லவன் போல் நடித்து ஏமாற்றி இருக்கிறான் என்று எப்போ தெரியுங்களா தெரியும்? உங்களை ஏமாத்தின பிறகு தான் அப்போ தான் தெரியும். ஆனால் இந்த ராகு தசை பாருங்க, சிறு வயதிலே வரக்கூடாதுன்றது சொல்லியிருக்கேன். கல்வியில் தடையை ஏற்படுத்துகிறேன் சார், படிப்பில் தடையை ஏற்படுத்தி சின்னாபின்னமாக்கணும் சார் சிறு வயதில் வந்தால். அப்படிதான் ஒரு அன்பர் இன்னைக்கு காலையில் கால் பண்ணி, ஐயா எனக்கு பதினோராம் இடத்தில் ராகு இருக்கிறார், லாபஸ்தானத்தில் ராகு அமர்ந்துள்ளார், எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும்? நீங்கள் சொல்லும் விதத்தில் பதினோராம் இடம் மிகப்பெரிய லாபஸ்தானம் இல்லையா? அவர் வந்து ஓரளவு ஜாதகம் தெரி தெரிந்திருக்கிறது. ஆனால் தான் அவர் வந்து ஆணித்தரமாக பேசுகிறார் எங்கிட்ட. சார் என்னுடைய ஜாதகத்தில் பதினோராம் இடத்தில் ராகு எப்படிப்பட்ட பலனை அள்ளி கொடுக்குமா, இல்லை கிள்ளி கொடுக்குமா, இல்லை மொத்தமாக கட்டி போட்டு உதைக்குமான்னு கேட்குறாரு சார். ஒரு ராகு தசனாவே எல்லாருக்கும் ஒரு பயம் சார், ஒரு நடுக்கம் கண்டிப்பாக வரும் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ராகு வந்து எக்கச்சக்கமான பணத்தை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அள்ளி கொடுத்து பேய் மழை போல பணத்தை கொட்டி கொடுத்துடும் சார். அப்புறம் பேயாட்டம் ஆடி அந்த ஆளையே வந்து உருக்குலையே வச்சிடும் சார். யாருக்கு எப்போ கொடுத்து அந்த மனிதனை ஆடாடுன்னு ஆட வைக்கணும், எப்பொழுது அடக்கி வைக்கணும்ன்றது இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும் சார். எந்த தசா காலம் மூலமாக ஒரு மனிதனை ஆட வைக்க வேண்டும், அப்புறம் அவனை அடக்க வேண்டும் என்பது அந்த பிரபஞ்சத்துக்கு நல்லா தெரியும் சார். அதில் உங்கள் ஜாதக கட்டத்தின் மூலமாக இன்னும் அழகாக அற்புதமாக அப்படியே பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு தசை வருதுன்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஜோதிடர் பார்த்து கண்டிப்பாக நீங்கள் அதனுடைய பலனை தெரிஞ்சுக்கணும் சார். கேர்ஃபுல்லாக இருக்கணுமா இல்லை கேர்லெஸ்ஸாக இருக்கணுமா, இதை கண்டிப்பாக பார்த்துக்கணும் உங்கள் ஜாதக கட்டத்தில். நிறைய பேர் அது தெரியாமல் ராகு தசை வர சொல்ல அள்ளி கொடுக்குதுன்னுட்டு மொத்த வேலையும் எல்லா இல்லீகல் வேலையும் செஞ்சுட்டு கடைசியாக மொத்தம் அடிக்குது பாருங்க, கட்டி போட்டு அடிக்கிற சமயத்தில் எங்கிட்ட வராங்க. அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு தசை வர சொல்ல அள்ளி கொடுக்க போகிறதா இல்லை கிள்ளி கிடுக்க போகிறதா என்பதை நீங்கள் கவனமாக வந்து செக் பண்ணிக்கணும் சார். அப்படிதான் அந்த அன்பர் அனுப்பிய ஜாதகத்தில் பாருங்க, அவருடைய கன்னி லக்னம் சார். அவரது கன்னி லக்னம், கன்னி லக்னத்தில் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார் அவருடைய ஜாதக கட்டத்தில். அவர் கேட்டதெல்லாம் ராகு தசை எப்படி இருக்குன்றது தான். ஆனால் அதை மட்டும் சொல்கிறேன், அந்த கிரக அமையை மட்டும் பார்த்துங்க. அப்போ அந்த கன்னி லக்னத்திற்கு பதினோராம் இடத்தில் ராகு அமர்ந்து, கூடவே கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் சொந்தக்காரனான அந்த சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் சார் பதினோராம் இடத்தில். அந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் பாருங்க சந்திரன் அழகாக அந்த ரிஷப ராசியில் அமர்வு பெற்றிருக்கிறார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் கன்னி ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கார் சார். கன்னி லக்னத்திலே அமர்வு பெற்றிருக்கிறார். அப்போ இதில் பாருங்க, அப்போ லக்னாதிபதி உச்சம், ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் உச்சம், ராகு கூட சுக்கிரனும் பயணித்திருக்கிறார். அந்த புதன் உச்சம் பெற்ற கிரகத்தின் கிரகத்தின் கூடவே புதனா கூடவே வந்து குருவும் பயணித்திருக்கிறார். அப்போ இது எப்படிப்பட்ட ஜாதகம் பாருங்க சார். ஐயா, உங்களுக்கு ராகு தசை மிகப்பெரிய யோகத்தில் கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்க போதையா, ரெடியா இருங்க அதை அனுபவிக்கிறதுக்குன்னு சொன்னேன். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி, ஒரே மகிழ்ச்சி சார். யாருக்கு தான் சார் இருக்காரு? பதினெட்டு வருஷம் சார் ராகு தசை. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் ராகு அமர்ந்து அந்த தசாக்காலம் வந்தால் யாருக்கு தான் சார் மகிழ்ச்சி கொடுக்காது? ராகு தசை வந்தாவே மனிதனுடைய லைஃப் சேஞ்சர் கிரகம் சார். அது லைஃபினுடைய வாழ்க்கை தரத்தையே மாற்றக்கூடிய கிரகம் இந்த ராகு. அது நல்ல தரமான வாழ்க்கையை கொடுக்குமா இல்லை கேடு கெட்ட வாழ்க்கையை கொடுக்குமான்றது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய ராகு தான் சார் முடிவு பண்ணோம். அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய யோகத்தில் உட்கார்ந்திருக்கையா உங்களுக்கு அற்புதமான ராகு அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில், இது கிள்ளி கொடுக்காது, மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால மிகப்பெரிய யோகத்திற்கு சொந்தக்காரன் என்று சொன்னார். அவர் என்ன தெரியுங்களா சொன்னார் அதுக்கு? ராகு தசையில் நீங்கள் சொன்ன மாதிரி ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து விட்டேன் என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு திருப்தியான அளவில் நான் ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு இருக்கார். அதாவது அவர் கிஃப்ட் கொடுக்குறாரு கொடுக்கலன்றது வேற விஷயம் சார். ஆனால் அந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கிரகமான ராகு பதினோராம் இடம் சார். ஒரு ராகு தசை நடக்குதுனாக்கா இடத்தை பொறுத்து தான் சார் சோப்பு சீப்பு வரலாறு. ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடத்துல இருந்துட்டா மட்டும் பத்தாது சார். அது மட்டுமல்ல, உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், பத்தாம் இடம் இந்த இடங்களில் ராகு அமர்ந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கின்றது மூல நூல்களில் சொல்லப்பட்ட எழுதப்பட்ட விதி. ஆனால் இதுல பாருங்க, மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ரெண்டு ஸ்தானம் தான் சார் உபஜய ஸ்தானத்துல. அது மூன்றாம் இடமும் பதினோராம் இடம் தான் சார் மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கும். அதுல மூன்றாம் இடம் கூட விட்டுருங்க, மிகப்பெரிய அளவில் கொட்டு கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பதினோராம் இடம் தான். பதினோராம் இடம் மிகப்பெரிய அளவில் அபிலாஷைகள் எண்ணங்களை எல்லாம் ஈடற்றக்கூடிய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்து ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சதாரையில், லக்னாதிபதியும் உச்சதாரியில் குருவுடன் அமர்ந்து ராகுவுடனே அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி அந்த அந்த அதாவது தர்மாதிபதி, தர்ம கர்மாதிபதினு சொல்றேன் இல்லைங்களா, அந்த திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டை லட்சுமி ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதியுடன் சேர்ந்த ராகு பதினோராம் வீட்டில் அமர்ந்து ராகு தசை வந்தால் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொட்டி கொடுக்கும் சார் இவருக்கு. சார் இதே இந்த புதன் நீச்சமாயிருக்காருன்னு வைங்க, இந்த சந்திரன் அந்த கடக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரனா கூட அமர்ந்து, சாரி கடக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு சுக்கிரனோடவே இணைந்து ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த சந்திரன் மிதுன ராசியில் போய் அமர்ந்து புதன் நீச்சமாயிட்டு இருந்தாருன்னு வைங்க, முப்பது பர்சன்ட் கூட வராது சார் இவருக்கு. முப்பது பர்சன்ட் கூட பலன் கொடுக்காது. இதுதான் இவர் வாங்கி வந்த வரம் சொல்றதுக்கு காரணம். புரியுதுங்களா? இவர் வாங்கி வந்த வரம் எப்படிப்பட்ட வரம்? மிகப்பெரிய அளவில் இவருடைய வாழ்க்கை தரமே மாறப்போகுது சார். நாற்பது வயசுல வருது அவருக்கு. எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும் பாருங்க. இதே புதன் நீச்சமாகி சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் ராகுவிற்கு பன்னெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தா இவருக்கு யோகத்தை கொடுக்காது, கிள்ளி கூட கொடுக்காது சார் இவருக்கு. இதுதான் இவர்கள் போடும் திட்டம் எல்லாம் எப்பொழுது வேலை செய்யணும், இந்த ராகு தசையில் ஸ்டார்டிங்லேயே வேலை செய்யும் சார் இவருக்கு. சார் இப்படிப்பட்ட அமைப்பு பாருங்க. பதினோராம் இடத்தில் சுக்கிரனுடன் ராகு அமர்ந்து கிரிக்கெட் பிளேயர் தோனிக்கு இருக்கு சார். அவர் செக் பண்ணிங்க, அந்த சுக்கர அந்த ராகு தசையில் தான் மிகப்பெரிய அளவில் அவர் பேசப்பட்டார், மிகப்பெரிய அளவில் அவர் வளர்ந்தார் சார். அந்த அந்த காலகட்டத்தில் தான் ராகு தசை வந்தது பாருங்க. அவருக்கு மிகப்பெரிய ஒரு தொடர்பு கிடைச்சி அவர் மிகப்பெரிய அளவில் உலகம் ஃபுல்லாக பேசப்பட்டார் சார். அவர் அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனாக போறார். அவர் இன்னைக்கு காலையில் கேட்டவர், அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில் பதினோராம் வீட்டில் ராகு இருந்தால் மட்டும் அள்ளி கொடுக்க நம்பவே நம்பாதீங்க. ஆனால் பதினோராம் இடம் தான் மிகச்சிறந்த ஒரு உப உபஜயஸ்தானம் சார் ராகுவிற்கு. அப்படிப்பட்ட ராகு அமர்ந்து லக்னாதிபதி பலம் பெற்று வீடு கொடுத்தவனும் பலம் பெற்று ராகு ஒரு சுப கிரகத்தினுடைய சேர்க்கை பார்வை பெற்றிருந்தா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்க தான் சார். ஆனால் தான் உங்க ஜாதக கட்டத்துல பதினோராம் வீட்டில் ராகு இருக்கா பாருங்க, மிகப்பெரிய ஒரு உபஜய ஸ்தானம், லாபஸ்தானம், உங்களுடைய அபிலாஷைகள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேற்றக்கூடிய ஸ்தானம் அந்த பதினோராம் இடம் சார். அந்த பதினோராம் இடத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த லக்னா இருங்க சார், பதினோராம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு வீடு வீடு கொடுத்த கிரகம் உச்சதாரியில் இருக்கா பாருங்க. உங்களுடைய லக்னாதிபதி அட்லீஸ்ட் ஆட்சி பெற்ற லெவலில் இருக்கா பாருங்க, அல்லது உச்சம் பெற்ற லெவலில் இருந்தால் இன்னும் அற்புதம். ஒரு சுபகிரக சேர்க்கை பெற்றோ ஒன்பதாம் வீட்டதிபதி சேர்க்கை பெற்றிருந்ததுன்னா அற்புதமான யோகத்தை அள்ளி வழங்கும் சார். ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, பாக்கிய ஸ்தான லட்சுமி ஸ்தானாதிபதியுடன் சேர்ந்த ராகு மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.